சிறை செல்லும் பிரதமர், முதல்வர், அமைச்சர்களை பதவி நீக்கும் சட்டம், ஜனாதிபதி ஆளுநருக்கு அதிகாரம், மக்களவையில் அமித்ஷா தாக்கல். நாட்டின் பிரதமர், மாநிலங்களின் முதல்வர்கள் மற்றும் அமைச்சர்கள் கடுமையான குற்றச்சாட்டுகளின் கீழ் கைது செய்யப்பட்டு 30 நாட்கள் தொடர்ந்து சிறையில் இருந்தால் அவர்களை பதவி நீக்கம் செய்யும் சட்ட மசோதாவை மக்களவையில் உள்துறை அமைச்சர் அமித்ஷா தாக்கல் செய்கிறார். நாடாளுமன்ற மழைக்கால கூட்டத்தொடர் முடிவடைய உள்ள நிலையில் பல முக்கியமான மசோதாக்களை மத்திய அரசு தாக்கல் செய்ய திட்டமிட்டுள்ளது. இதில் ஒன்றுதான் பிரதமர், முதல்வரை பதவி நீக்கம் செய்யும் சட்ட மசோதா. மத்திய உள்துறை அமைச்சர் அமித்ஷா மக்களவையில் தாக்கல் செய்யும் இந்த மசோதாவானது பிரதமர், மாநிலங்கள் மற்றும் யூனியன் பிரதேசங்களின் முதல்வர்கள், அமைச்சர்கள் 5 ஆண்டுகள் சிறை தண்டனை கிடைக்கக்கூடிய கடுமையான குற்றச்சாட்டுகளின் கீழ் கைது செய்யப்பட்டு 30 நாட்கள் தொடர்ந்து சிறையில் இருந்தால் அவர்கள் பதவி இழக்க அல்லது பதவியை பறிக்க வகை செய்யும். பிரதமர்கள் 30 நாட்கள் தொடர்ந்து சிறையில் இருந்தால் 31வது நாள் அவரது பதவி பறிபோய்விடும் அல்லது அவரை ஜனாதிபதி பதவி நீக்கம் செய்வார். முதல்வர் மற்றும் மாநில அமைச்சர்கள் ஒருவர் 30 நாட்கள் சிறையில் இருந்தால் 31வது நாள் அவர்களது பதவி பறிபோகும் அல்லது அவர்களை ஆளுநர்கள் பதவி நீக்கம் செய்வார். இந்த மசோதாவானது அரசியல் சாசனத்தின் 75, 164, 239 AA ஆகிய பிரிவுகளில் திருத்தங்களை கொண்டு வருகிறது என்கிறது தகவல்கள். இது பற்றி இந்தியா கூட்டணி எம்பிக்கள் கூறுகையில், இது ஜனநாயகத்துக்கு பேராபத்தானது, மாநிலங்களின் தன்னாட்சி உரிமையை கேலிக்கூத்தாக்கக்கூடியது. மத்திய அரசின் கீழ் உள்ள விசாரணை அமைப்புகள் மற்றும் முழுவதுமாக எதிர்க்கட்சிகளின் பழிவாங்கும் அமைப்புகளாக உருவாக்கப்பட்டுவிட்டன. மாநிலங்களின் ஆளுநர்களும் பாஜக ஆட்சியில் இல்லாத மாநிலங்களில் போட்டி அரசாங்கத்தை நடத்தி வருகின்றனர். அப்படியான சூழ்நிலையில் இத்தகைய மசோதாக்கள் மோசமான விளைவுகளை, கடுமையான அரசியல் குழப்பங்களையும் ஏற்படுத்தும் என எச்சரிக்கிறது.